அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இன்று என்ன பாட பகுதியை பார்க்க போறோம்னா, தமிழ் அறிஞர்களும் அவர்கள் ஆற்றிய தொண்டுகளும் அப்படின்ற பாடத்துல பாரதியார் காலையிலே கிளாஸ் போட்டு விட்டேன் பாரதியார். இப்போ அடுத்து பாரதிதாசன் இன்னைக்கு காலையில கிளாஸ்ல நடத்துனது அதையே வந்து நம்ம ஒரு முறைக்கு பல முறை படிச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா இதில் வர்ற கேள்விகள் ஃபஸ்ட்டு T N P S C இருக்கக்கூடிய கேள்விகள் தொகுத்து கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் அவரை பற்றின விஷயங்களும் இதில் இருக்குது. ஸோ நீங்கள் இதைய பார்த்தோம் அப்படின்னம்னா இப்போ தமிழ் அறிஞர்களும் அவர்கள் ஆற்றிய தமிழ் தொண்டும் அப்படின்னு இருக்கு. இதில் பாரதியார் தான் ஸ்டார்டிங்கில் இருக்கார், பாரதிதாசன் இருக்கார், நாமக்கல் கவிஞர், கவிஞர் கவிமணி தேசிக விநாயகர். இதோட தொடர்பான செய்திகள், சிறந்த தொடர்கள், சிறப்பு பெயர்கள், அதுதான் உங்களோட எக்ஸாம்லையும் கேட்டிருப்பாங்க. ஸோ டோட்டலில் இந்த இந்த பகுதியில் இருபத்தோரு தலைப்புகள் இருக்குது. இருபத்தோரு தலைப்புகளையும் தினமும் ஒரு ஒரு தலைப்பு, இன்றைக்கே சொல்லப்போனால் ரெண்டு தலைப்பு பார்த்துட்டோம். இப்படியே ரெண்டு ரெண்டு தலைப்பு பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட இப்போது உங்களோட கிளாஸில் நம்ம தேர்வு வந்து எப்படி போயிட்டுருக்குன்னா டெய்லியும் school book வைஸாக போயிட்டே இருக்குது. ஆனால் இப்போது இது வந்து எப்படின்னா இது சிலபஸ் சிலபஸையும் நம்ம கிளியர் பண்ண மாதிரி இருக்கும், அந்த புக்கையும் கிளியர் பண்ண மாதிரி இருக்கும். டோட்டலாக நம்மளுக்கு வந்து தமிழில் ஃபுல் மார்க் எடுக்கிறது தான் நம்மளோட எய்மு. அதே மாதிரி கணிதமும் டெய்லியும் அந்த மேக்ஸ் வைஸ் போட்டுக்கிட்டே வரோம், அந்த தலைப்பு வைஸ் போட்டுக்கிட்டே வரோம். ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு கணக்குன்றது, அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஃபுல் மார்க் எடுத்துக்கலாம். இப்போ பாரதிதாசன் பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது அப்படின்னு சொன்னவர் நம்ம பாரதிதாசன் தான். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போல அங்க புற்கள் தான் விளையும், நல்ல புதர்வல்கள் விளைய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருண்ட வீடுல நம்ம பாரதிதாசன் தான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொன்னவரும் நம்ம பாரதிதாசன் தான். பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை இந்த உலகத்துல, இந்த அந்த இரண்டு அடியில இல்லாததே இல்லை அப்படின்னு சொன்னது நம்ம பாரதிதாசன் தான். பாரதிதாசன் குடும்ப விளக்கு நூல்ல எந்த பகுதியில விருந்தோம்பல் பத்தி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அதோட இரண்டாம் பகுதியில சொல்லியிருக்கிறாரு. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் வந்து பிசிராந்தையார். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் வந்து பிசிராந்தையார். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நூல் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது சாகித்ய அகாடமி விருது. அது ரெண்டு தடவை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நூல் வந்து ஒரு நாடகம். இதை பாருங்க, மூணாவது தடவை ஒரே கொஸ்டினை மாற்றி மாற்றி உங்களுக்கு தாட் ஒன்று தான், ஆனால் மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்க. பாரதிதாசன் எந்த சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார் அப்படின்னா புரட்சி கவிஞர்.
திருக்குறளில் பெருமைகளை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாடியவர் வந்து பாரதிதாசன் தான். பாவேந்தர் பாரதிதாசன் படித்த பாடியது வந்து தேனெடுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி அப்படின்னு சொன்னது அவர் தான். பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் பிசிராந்தையார். இது திருப்பியும் ரிப்பீட்டடாகவே வந்திருக்கு. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு வந்து புதுவை அரசு தான். சூரிய வெளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது அப்படின்னு சொன்னவர் நம்ம பாரதிதாசன் தான். பாரதிதாசனோட இயற்பெயர் சுப்புரத்தினம். அவர் பெற்றோர் வந்து கனகசபை லட்சுமி அம்மையார். இப்ப பாருங்க, இயற்பெயர் கேட்கலாம். நம்ம இப்ப லாஸ்டா கேட்ட கொஸ்டின் இது வரைக்கும் நீங்க இது வரைக்கும் நீங்க வந்து அந்த T N P S C இப்போ பாரதிதாசன் அப்படின்ட்டு அவர்கள் ஆற்றிய தொண்டுகள் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒரு தொகுப்பை தான் நம்ம பார்த்தோம். இது இதை பேஸாக வச்சுக்கிட்டு நீங்க படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லபடியா இருக்கும். அதே மாதிரி இப்போ அவரை பத்தின கொஞ்சம் விஷயங்கள் இங்கே கொடுத்துருக்கேன். ஊர் வந்து புதுச்சேரி. அவரோட வாழ்நாள் இப்போ பாருங்க, லாஸ்ட்டாக இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஆன்சர் கீ போட்டாங்க இந்த இன்ஜினியரிங் சர்வீஸ்க்கு முன்னாடி. அந்த கொஸ்டின்ல பாரதியாரோட இறந்த நாள் கேட்டிருந்தாங்க. அதனால வாழ்நாள் தெரிஞ்சிருக்கிறது முக்கியமானது. பிறப்பு வந்து இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று, இறப்பு வந்து இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கிறார். பதினாறு வயதிலே புதுவை அரசின் கல்லூரி பேராசிரியராக பணியில் சேர்ந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்து கொண்டதுக்காக வேண்டி சிறை சென்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துகிட்டதுக்காக சிறை சிறை போயிருக்காரு. புதுவையில் பாரதியின் கட்டளைக்கு இணங்க, அவர் சொன்னதுக்கு இணங்க நம்ம பாடின பாட்டு வந்து எங்கெங்கும் காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா அப்படின்ற பாடல். இதனை பாரதி வந்து ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தைச் சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது என சொல்லிட்டு சுதேசமித்திரனுக்கு அனுப்பிச்சிருக்கார். எங்க அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதை சுதேசமித்திரனுக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. இவர் எழுதிய நூல் கவிதை தொகுப்பு வந்து ஒன்று ரெண்டு மூணு, இசையமுது தொகுதி வந்து ஒன்று ரெண்டு, அப்புறம் பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, கண்ணகி, புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், தமிழச்சியின் கத்தி, அமைதி, இளைஞர் இலக்கியம், சௌமியன், நல்ல தீர்ப்பு, தமிழ் இயக்கம், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன், காதலா கடமையா, சஞ்சீவ பர்வதத்தின் சாரல் அப்படின்ற நூல்கள்லாம் எழுதியிருக்கிறாரு. இவர் எதை எதைய பத்தி பொது உடைமையை பத்தி சஞ்சீவ பர்வதத்தின் சாரல் அப்படின்ற புக்கில் எழுதியிருக்காரு. இயற்கையை பத்தி அழகின் சிரிப்பு, கற்ற பெண்களின் சிறப்பை சொல்றது வந்து குடும்ப விளக்கு, கல்லாத பெண்களின் இழிவை பத்தி சொல்றது வந்து இருண்ட வீடு, பில்கணியத்தின் தழுவல் வந்து புரட்சி காப்பியம், இவர் உரை எழுதிய நூல் வந்து திருக்குறள், நடத்திய இதழ் வந்து குயில் அப்படிங்கிற ஒரு இதழை நடத்தியிருக்கிறாரு. இவருக்கு என்னென்ன புகழுரைகள், இப்ப பாரதி பாரதியாருக்கு நம்ம புகழுரையெல்லாம் பார்த்தோம் இல்லையா காலையில கிளாஸ்ல, அது ஆல்ரெடி இருக்கும், பார்த்துக்குங்க. இவருக்கும் புகழுரை இருக்க மாதிரி இவருக்கும் புகழுரை இருக்கு. அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேர் அறிஞன் அப்படின்னு சொல்லிட்டு புதுமை பித்தன் சொல்லியிருக்கிறாரு பாரதிதாசனை பத்தி. பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி அப்படின்னு கூப்பாரா சொல்லியிருக்காரு. அவர் தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியன் கூட தமிழனாகி விடுவான் அப்படின்னு சிதம்பர செட்டியார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அவரோட புகழுரைகள், அவரை பத்தின புகழுரைகள். அது இவரோட பாடல்கள்ல இருக்கக்கூடிய இவரோட பாடல்கள்ல இருக்கக்கூடிய மேற்கோளான விஷயங்கள், அதாவது பாடல்ல இருக்கக்கூடிய மேற்கோளான விஷயங்கள் அதவும் படிச்சுக்கணும். ஏன்னா அந்த தலைப்பே என்ன தலைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னோம்னா சிறந்த தொடர்கள், சிறந்த தொடர்கள், அவங்க எழுதின பாடல்கள்ல சிறந்த தொடர்கள், அப்புறம் சிறப்பு பெயர்கள், இதுதான் கேட்டிருக்காங்க. அதனால அதை பார்க்கறது மிக மிக. நீல வான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுவதும் காட்டிவிட்டால் காதற் கொள்ளையில் இவ்வுலகம் சாமோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் எழுதியிருக்கிறாரு. எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதன இடம் நோக்கி நகர்கின்ற இந்த வையகம் கல்லாரை காணும் கால் கல்வி நற்கார் கசடர தூக்கு மரமே அங்க உண்டாம் அப்படின்னு இவர் தான். பொருளாளி திருடர்களை விளைவிக்கின்றான், பொருளுடையோன் திருட்டை களைவிக்கின்றான். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், அந்த நிலத்தில் புற்களை விளைத்திடலாம், நல்ல புதர்வர்கள் விளைவதில்லை. இது கூட கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கல்னி, அங்கே நல்லருடைய மக்கள் விளைவது நவிலனவோ நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமைவிலா குடும்பத்துள்ளும் அகத்தினில் மகிழ்ச்சி வேண்டின் சமையல் திறமை வேண்டும் சாக்காடும் தலை காட்டாதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாடல் தான். மண்ணாசை போக மண்ணாய் போக மனம் பொருந்தா மனம் மண்ணாய் போகவே, காதல் இருவர்தம் கருத்தொருமித்த பின் வாதுகள் வம்புகள் ஏன், இதில் மற்றவருக்கு என்ன உண்டு, தமிழுக்கு அமுது என்று பெயர், இந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடாதே. இதெல்லாம் கொஸ்டின்ல கேட்டதுதான். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, இவரும் இவரோட பாடல்கள் தான். உணர்ந்திடுக தமிழ் தாய்க்கு வரும் தீமை உனக்கு வரும் தீமை என்றோ அவங்களுக்கு வர்ற தீமை உங்களுக்கு வர்ற தீமை இல்லையா? உன் தமிழ் தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம் அப்படின்னு. ஓடப்பர் இருக்கும் வரை ஏழையப்பர், உதயப்பார் ஆகிவிட்டால் ஒரு நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகி விடுவார் உணரப்பா நீ அப்படின்னு சொன்னவரும் பாரதிதாசன் தான். நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னு சொன்னவரும் பாரதிதாசன் தான். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, கொலை வாளினை எடடா மிகு கோடியோர் செயல் அறவே, பெண்ணரிமை தீரும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே. இதுவும் கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. முத்தமிழ் நாட்டு மானம் பெரிதன்றி மூச்சு பெரிது பெரிதில்லை கான், மங்கையர் ஒருத்தி தரும் சுகம் எங்கள் மாத்தமிழுக்கு ஈடே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கோரிக்கையற்று கிடக்கும் தன்னை இங்கு வேரில் பழுத்த பலா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். திங்களோடும் செல்லும் பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போவென்று சொன்னால் உன் அன்னை அப்படின்னு சொல்றார். துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா அப்படின்னு சொல்றாரு. தமிழ் ஆழ்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டில் தமிழமை முதலமைச்சராய் வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ பாரதிதாசனை பத்தி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அவர் எங்க பிறந்தாரு, அவரோட மேற்கோள்கள் என்ன, சிறப்பு தொடர்கள் என்ன, புகழுரைகள் என்ன, அப்புறம் அவர் எழுதின பாடல்கள், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடிய T N P S C கேட்ட வினாக்களின் தொகுப்பையும் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் ஒரு எதுக்காக இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னம்னா, இப்போது குரூப் ஃபோர்த்தில் தமிழில் எப்படி இருந்தாலும் ஃபுல் மார்க் வாங்கணும், அதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எவ்ரிடே படிச்சுக்கிட்டே இருக்கணும். பாடப்புத்தகங்களை ரெண்டு கோட்டிங் மூணு கோட்டிங் தமிழை வந்து ரீ ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணால் தான் அந்த பரீட்சை எப்படி கேட்டாலும் தமிழில் ஒரு நைன்டி ஃபைவ்க்கு மேலே போக முடியும். ஸோ போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. அதுக்கு சின்ன சின்ன உதவிகள் தான், நம்மளோட சின்ன சின்ன உதவிகள் தான். இன்றைக்கி இந்த கிளாஸில் இந்த பாரதிதாசனை பற்றி ஒரு பிட்டாக தான் பார்த்தோம். அதே கிளாஸாகவும் இருக்குது. நீங்கள் போயிட்டு அதைய ஒரு டைம் ரீகால் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா நாளைக்கு மார்னிங் டெஸ்ட்டில் இந்த பாரதிதாசனை பற்றியும் ப்ளஸ்ஸு தமிழோட இரண்டாம் பருவத்தில் எட் எயித்து ரெண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின் நாளைக்கு கேட்டு இது இதில் ஒரு பத்து கேள்வி இருக்கும். ஸோ அந்த இரண்டாம் பருவத்தை மார்னிங்கில் நான் அப்லோடு பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இப்போ வந்து மேக்ஸும் சேர்த்து அப்லோடு பண்ணி இந்த கிளாஸில் நடந்த மேக்ஸும் உங்களுக்கு அப்லோடு பண்ணி விட்டுறேன். ஸோ படிச்சுட்டே இருங்க, நான் அதிகம் பேச விரும்பலை, படிச்சுக்கிட்டே இருங்க. திரும்பி பார்க்காதீங்க எங்கேயும். ஏன்னா நம்ம போகிற இலக்கு இதில் இப்போ பாருங்கள், இப்போ குரூப் டூ குரூப் டூவில் இன்டர்வியூ போஸ்ட்டில் நம்ம கிட்டத்தட்ட இப்போ பன்னெண்டு டு பதினேழில் இன்டர்வியூ முடிஞ்சிடும், பதினேழு அப்புறம் இருபத்தி ஒன்றில் உங்களுக்கு கவுன்சிலிங் ஒரே நாளில் முடிச்சிடுறாங்க. ஸோ நான் இன்டர்வியூ வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட்டு அந்த ரீச்டு ஜோனில் இருக்கவங்க ஒன் இஸ்ட் த்ரீயில் இருக்காங்க. அவங்க வந்து எவ்வளோ பேர் உள்ளே போக போகிறாங்க எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. ஸோ அது வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். வந்த பின்னாடி அது நம்ம பார்த்துக்கலாம். அதில் ஒரு வேளை ஒரு வேளை உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா சூப்பர், இன்னும் கிடைக்க அதுலேயும் எப்படியும் ரெண்டு பேர் வெளியில் வந்து தான் ஆவாங்க. அவங்க வந்து இப்போ மனக்குழப்பத்தில் இருப்பாங்க, படிக்கலாமா வேணாமான்னு. தயவுசெய்து படிச்சிருங்க. ஸோ படிச்சிங்க அப்படின்னாக்க வரப்போகிற குரூப் ஃபோர்த்தில் நல்ல பேஸ்மெண்ட், இன்னும் நாலு மாதம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல பேஸ்மெண்ட் போட்டுடலாம். அடுத்து வரக்கூடிய குரூப் ஒன் குரூப் டூக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸ் பாருங்கள், தமிழ் இதெல்லாம் வந்து நல்ல பேஸ் போட்டு கொடுத்துருவேன். ஸோ பாருங்கள், அது உங்களுக்கு ஃபியூச்சர்லேயும் யூஸ் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போது இங்கேருந்து ஒரு என்ன சொல்கிறோம் அப்படின்னோம்னா, இப்போ இருந்தே அதாவது அதில் ரிஜெக்ட் ஆன, அதாவது அதில் போக முடியாதவங்க, குரூப் டூவில் இப்போ போக முடியாதவங்க, இப்போ படித்த படிப்பு என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. அறிவற்றம் காக்கும் கருவி செருவருக்கும் உள்ளளிக்கலாக அரண், அப்படிதான். அப்போது படித்த கற்ற கல்வி என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது. அதை அப்படியே அடுத்ததில் இப்போ நீங்கள் செஞ்ச தவறுகள் உங்களுக்கு தான் தெரியும். அந்த தவறுகளை மீண்டும் செய்யாமல் அடுத்ததில் செவ்வனே செஞ்சீங்க அப்படின்னாக்க அந்த இடத்த ரீ ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். லாஸ்ட் இயர் வந்து எல்லாமே இந்த ரிசர்வேஷன் அந்த கால்குலேஷன் எல்லாமே இஷ்யூ நிறையா இருந்தது. அதனால் உங்களுக்கு ஒரு வேளை டிலே ஆகிருக்கலாம். இந்த வருஷம் அப்படி ஆகாது, ஏன்னா சொன்ன டைம் பிரகாரம் கால்பர்லாம் வருது. ஸோ பாசிட்டிவாக நினச்சிட்டு எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுமே, பாசிட்டிவாக நினச்சிட்டு உங்கள் பயணத்தில் திரும்பி பார்க்காம போய்கிட்டே இருங்க. வெற்றி உங்களை தேடி வரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகத்தான் ஆவீங்க. நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறதா நம்ம செயலாகவும் செய்வோம். So all the best, thank you.